மாணிக்க கங்கை இலாக்களை பாருங்கள். தண்ணி தானே. இப்போ காலமே மூன்றரை கதிர்காமத்துக்கு படிக்கிறதுக்கு பேக்கை கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த மெட்ட பேக்கும் இதில் இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கதிர்காமத்துக்கு மோட்டார் சைக்கிளில் வலிக்கிறோம். இன்றைக்கு காலமே மூன்றரைக்கு வலிக்கிட போகிறோம். எப்படியும் பின்னேரம் ஆறு மணி ஆகும் போய் சேரவே. நின்று நின்று தான் போக போகிறோம். சரி வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா கதிர்காம திருவிழா நடக்குது. அப்படி எங்களோட ட்ரிப் வந்து நிறைய இடங்கள் நிறைய மாகாணங்களை கவர் பண்ணுறது தான் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வவுனியா டவுனுக்கு கிட்ட வந்துட்டோம். சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கிறோம். வேறங்க பக்கத்திலே குளம் இருக்குது. எங்கேண்டா இப்போ நாங்கள் மீன் தலையை தாண்டி வந்துட்டோம். இங்கே பார்த்தோம்னா மீன் விற்கணும், ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். இங்கே வேற உடன் மீன், சிலாப்பி மீன் ஆகும், ஜப்பான் மீன். ஓகே, ரோலும் பெட்டிஸும் வந்துடுது. அதே மாதிரி பிளெயின் டீ ரெண்டு. பிளெயின் டீ பாருங்க அப்படி இருக்கு. இந்த சாயம் போட்டு சீனி தண்ணிக்க வச்சிருக்கேன். இப்போதான் நிற்கிறோம் எவ்வளோ தூரத்துக்கு பிறகு வந்து மிகுந்தலையை தாண்டி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நிற்கிறோம். இந்த சாப்பாடு கடை வடிவா இருக்கு. விற்கிற கடையில் நாங்கள் உண்மையாக பொல் ரொட்டி சாப்பிடலாம்னு தான் நினைச்சது.
சிலாப்பி மீன் ஜப்பான்.
பொல் ரொட்டி இல்லையா? அப்போ சரியா ஏழரைக்கு இங்கேருந்து வலிக்கிட போகிறோம். அதிவன் அதிவன் சொன்னா நம்ம ஏன் ரோட்டுக்கு விட்டோம். இங்கே பாருங்க இடையில எங்கே எதிர்கிட்டாண்டா முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இப்படியே ரோட்டுக்கு விட்டா பக்கத்துல எல்லாம் ஆறு. முதல் மண் ரோட் மாதிரி போனது இப்போ கொங்குரி ரோட் போகுது, பள்ளமா போகுது, பயமா கிடக்குது. அண்ணி என்ன நீரோட்டம், இங்கே சின்ன சின்ன அருவியல் மேலேறுது பாருங்க இந்த இடத்துல அழக. இன்னொரு இடத்த பிளேண்டி பண்ணினாங்க. நல்ல ஒரு இடமே நான் காஜிவேன். சூப்பர் இடம் பாருங்க, எப்படி இடம் பண்ணு. ஒரு குளம், இதுக்கு பக்கத்துல கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. யானையும் குட்டியும். இப்போ சரியா எத்தனை மணி என்றா ஒன்றரை ஆகுது, ஒன்று முப்பத்தாறு. கலைக்க போதும் தெரியா என்ன செய்வான்? வடிவிடுங்க பாருங்க யானை குட்டியை. பயமா கிடக்கிறது மக்களே.
ஒன்று உள்ளுக்க போனது.
கொண்டு போட்டுத்த வந்து பார்க்க வரீங்க. சின்னன் பிள்ளை தானே. திருப்ப ரெடியா நில்லுங்கோ வாப்பா.
சொன்ன வாடகை வச்சுக்கு.
காருக்கு பின்னால் ஓடுவோம்.
நான் போகிறேன்.
அது வேணும் பண்ண போயிட்டு பாரு என்ன பாருங்க, யானை மறைக்கிற மாதிரி நிற்குது. சூப்பருங்க. இப்போ நாங்கள் கதிர்காமம் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அஜீவன் ஒரு மாதிரி சாதனை தானே வந்துட்டோம்.
வந்துட்டோம் போய்.
போன முறை ஆறு மணிக்கு தான் கிட்ட தான் வந்து நாங்கள். இப்போ இன்றைக்கு முறை ரெண்டு மணிக்கு சரியாக வந்துட்டோம். இப்போ மாணிக்க கங்கையில் நீராட போகிறோம். நீராடி போட்டு இப்போ மலை ஏற இப்போ போய் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். நாங்கள் சொன்னோம் இன்றைக்கு ஏறு நான் நல்ல மாட்டேன். அதான் சப்பாடா மாணிக்க கங்கையிலே நீராட போகிறோம். சட்டிகள் எல்லாம் விற்கணும் பாருங்க. மேம்பாலத்தாலாக்கள் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் மலை ஏறுறதுக்காக முதல் குளிக்க போகிறோம். இங்கே பாருங்க கிரௌட்டை, மாணிக்க கங்கை இலாக்களை பாருங்கள். நானும் கஜிவேனும் குளிச்சிட்டோமே. எப்படி என்னது குளிர்ச்சியா இருக்கேன்னு அஞ்சூற்றி இருபது கிலோமீட்டர் கிட்ட ஓடினாங்க.
நல்லா நல்ல குளுமையா கிடக்கு.
இங்க பாருங்க, மட்டக்களப்பு சலூன், ஒவ்வொரு சலூன் இருக்கு, ஸ்மார்ட் சலூன், எல்லா சலூனும் இருக்கு. இப்போ ஏழு மலையான் கோவிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, அதுல பாருங்க மலையில ஒரு விகாரம் தெரியுது, அதுக்கு முன்னுக்கு தான் கிடக்கு கோயில். ஹெல்மெட்டை ஒரு அண்ணா வேண்டி வச்சவர் சிங்கள அண்ணா. இதில் மிச்ச சாமானை கட்டுறோம். போமாங்க.
சரியா?
இப்போ இப்போ சரியா ரெண்டு முப்பத்தி எட்டு இனிதான் ஏற போகிறோம். ஒரு நாளும் பின்னேறம் ஏற இல்லையா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, கோயிலுக்குள்ளே போக போகிறோம். சரி, ரிங்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா முதலாவதா ஏறிக்கே சிவன் கோவில் இருக்குது. பாருங்க எவ்வளோ பக்தர் வந்து இறங்கி போய் கொண்டிருக்கிறேன். ஒரு ஆகல மூடியை பறிச்சு தண்ணி இதை அரைச்சி துறந்து அவ்வளோத்தையும் குடிச்சிட்டேன். அவர் தண்ணி குடிக்கிறார், கொடுக்குறார். தண்ணி எப்படி மற்றது வருது. சரி, அதையும் கொண்டு போங்க. ம் வேர்த்து கொட்டி விட்டது. ஒரு மாதிரி கடைசியாக கோயிலை பார்க்குறோம். அஜீவ மேலே வந்தாச்சு. ஆமாம், வள்ளிமலைக்கு போக போறீங்களோ? பாருங்கோ, இதுதான் வள்ளிமலை. இங்க குளங்கள் இருக்கோ? அணக்கட்டேனே
எது?
குளங்கள் அண்ணே. எத்தனை நீர்த்தாக்கங்கள் இருக்கு என்ன? வள்ளிமலைக்கு எப்படி போகிறது? ஆக்கள் போய் கொண்டிருப்பீங்க என்ன? வெஹிக்கிளில் போகிறது இது நானும் இருக்கா, நானும் பார்க்கல தான் பார்க்க வந்தேன். அறுநூறுவா டிக்கெட். இதில் இற ஏற்றினா கொண்டு போய் இறக்கி விடுவீனம்மா. ஒன் வேக்கு அறுநூறுவா. தட்டி தட்டி வேன் மாதிரி தான் போகுது. சரி, நாங்கள் இறங்க போகிறோம். என்னென்னா மேலாத வயது போனாக்கள் எல்லாம் டிக்கெட்லேயே வரலாம். என்ன ஒருக்கா வாரத்துக்கு அறநூறுவா கட்டி வரலாம். மற்றபடி ஏறித்தான் பெறணுமெண்டா பலன் அடியவனுமெண்டா ஏறித்தான் பெறணும். இப்போ நாங்கள் இறங்கி தான் போக போகிறோம் நடந்து. இல்லை, இறங்குறது கொஞ்சம் லேசியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், லகுவாக இருக்கும்.
போய்க்க ஓடிக்கொண்டு இறங்கலாமே கஜீவன். அவ்வளோ சுகமாக கிடக்கு. ஏறைக்கு தான் பட்ட பாடு. பட்டை அடிச்சு வேயா ஐயா அப்படி அடிச்சு விட்டார் பட்டை. ஐயா திருநூறு தரித்து விட்டவர். உலகத்திலேயே கடினமான பாடி நாங்கள் ஏறின இந்த ஒரு ஏறு பாடி பாருங்க, இந்த கட்டுறதுக்கு பக்கத்தில் இருக்குது. மற்றது கோயில் நல்லா வடிவாக இருக்குது, கும்பிட்டாச்சு. அடுத்ததாக டொய்லெட் வசதி மேலே எல்லாம் இருக்குது. ஆனால் இதுலேருந்து ஏறுற பாதை ஃபுல்லாக ஒரு வசதியும் இருக்காது. அது அத்தியாவசிய சேவைன்றதை சொல்கிறோம். வேறு என்ன, இறங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் சரியாக நாலு பதினாறு. எங்கிற பிளானின் படி இனி யாழ்ப்பாணம் போயிடாது. ஏன்னா போன முறை வந்து நாங்கள் போன முறை வரவே பின்னேரம் ஆறு மணி ஆச்சு. இங்கே செல்லக்கதிர்காமத்தில் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த நாள் அங்கே அந்தாண்ட இரவு தங்கி இருந்து
கதிர்காமத்தில் குளிச்சுட்டு
விடிய திருப்பி கதிர்காமம் மாணிக்க கங்கையில் குதி குளிச்சு குதிச்சில்ல குளிச்சுட்டு பிறகு தான் கோயில் வந்து ஏறி போட்டு திருப்பி ரெண்டு மணி போல தான் திருப்பி இங்கேருந்து வலிக்கிட்டு அடுத்து அப்படி அதே நாள் ரெண்டு மணி வலிக்கிட்டு இரவு நாலு மணிக்கு போயிட்டு நாங்கள் முடிய போகிறோம். நித்திரையாண்டா அப்படி வந்துச்சு. இன்றைக்கு இன்றைக்கு தான் விசேஷம் என்னென்னா ஒரே நாளில் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து மலை ஏறி முருகனை தரிசிச்சுட்டு திருப்பி இறங்கி திருப்பி பேட்டரி கிலோ போக போகிறோம்.
வந்து
அதிக கிலோமீட்டர் நினைக்கிறேன் நான் ரெக்கார்ட் நினைக்கிறேன். அறுநூறும் இருநூறு பேட்டரி கிலோ எண்ணூறு கிலோமீட்டர் பயணம். அதோட மலை ஏறினது. என்னடா ஃபோனை பறிச்சு கொண்டு ஓடினா என்ன ஜோசனை? ஃபோனை பறிக்குதான் தெரியும்.
அப்படி இருக்கு.
ஐயா தண்ணி குடிக்க வேண்டி குடிக்குது. யாரோ சாப்பாடு வச்சுட்டு போயிருக்கீங்கன்னா அள்ளி சாப்பிடினா எல்லாரும் தண்ணியை மாறி ஊற்றி போட்டு எல்லாரும் போயிட்டு வந்துட்டோம். நேரம் இப்பொழுது சரியாக நாலு ஐம்பத்தி ஐந்து. எங்க கஜீவன் செருப்பை காணையில் ரெண்டு பேர்ட்டையும் புது செருப்பு போனந்த செருப்பு போனால் நல்ல மண்டு சொல்றவன் இன்னும் தெரியா பாப்போம். செருப்பு கடையில காணாம இல்லை, ஹெல்மெட்டு கிட்ட கொண்டு போய் பார்ப்போமே. பாருங்க யா யாத்திரை வந்திருக்கணும்.
இண்டே இண்டே வந்து சேருவோம் போல.
ம் இவ்வளோ தானே மேல ஒரு சின்ன இது மாதிரி தான் கிடக்குண்ணே. எவ்வளோ நல்லா இருக்கு பார்க்க. இப்போ பார்த்தோம்டா நானும் கஜீவனும் இந்த மலைக்கு கீழே நிற்கிறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இப்போ இனி நாங்கள் வந்து பட்டிக்கலோக்கு போக போகிறோம். ரூம் வந்து புக் பண்ணிட்டோம். போயிட்டு அங்கே அடுத்த காணொளிகள் வரும். மறக்காம பாருங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.